வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜயின் பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் பலியான கரூரின் மீளா துயரத்தின் எதிரொலியால் உருவாக்கப்படும் புதிய வழிகாட்டுதல் கடுமையாக இருக்க வேண்டுமென மக்களிடம் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஏழு கரூரின் மீளா துயரம் அனைத்து மக்களுக்குமான பாடமாக அமைந்தது. இந்த பிரச்சனையில் சட்டமும் நீதியும் தன் கடமையை நடுநிலையோடு செய்யும். ஆனால் எதை ரசிக்க வேண்டும், எதை கொண்டாட வேண்டும், எதில் ஈடுபாடு காட்ட வேண்டும் என்பதற்கான அளவீட்டை பகுத்தறிவதுதான் மனித சக்தி. கண்மூடித்தனமான செயல்கள் கண்ணீரையும் குற்ற உணர்வையும் தண்டனையும் தான் தரும் என்பதை கரூர் துயரம் தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த நிலையில் இனி வரும் காலங்களில் இதுபோன்ற துயரம் நம் நாட்டின் எந்த ஒரு மூலையிலும் நடந்துவிடக்கூடாது என்பது நமது வேண்டுதல் மட்டுமல்ல, விழிப்புணர்வும் கூட. இந்த கரூர் துயரம் குறித்து கவிஞர் வைரமுத்து தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் கூறியிருப்பதாவது: இனி எப்போதும் இது போன்ற நெடுந்துயரம் நடந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நாற்பத்தோரு உயிரிழப்புகளும் கன்னத்தில் அறைந்து பாடம் சொல்லியிருக்கின்றன. ஆனாலும் ஒரு செய்தி என்னை உறுத்தி கொண்டே இருக்கிறது. எட்டு மணி நேரத்திற்கு மேல் ஒரு வேலையுமின்றி இருபத்தி ஏழாயிரம் பேர் ஒரே இடத்தில் நின்று கொண்டிருக்க முடியும் என்றால் அவர்களின் வாழ்வியல் என்ன? அவர்களால் இழக்கப்படும் மனித வளம் என்ன? கல்வி நிறைந்த சமூகம் என்கிறோமே, இவர்களுக்கு கல்வி என்பது என்ன செய்தது? கல்வி என்பது வெறும் எழுத்தறிவுதானா? காலத்தின் அருமையை, வாழ்வின் பெருமையை கற்றுத்தருவதல்லவா கல்வி? அந்த இருபத்தி ஏழாயிரம் பேர் இன்னும் கலைந்து விடவில்லை. நாடெங்கும் அந்த மக்களை கணக்கெடுக்க வேண்டும். தொழில் கொடுத்து அவர்களுக்கு நேரம் இல்லாமல் செய்ய வேண்டும். அது நாளாகலாம், ஆனால் அதை நோக்கி சமூகம் நடந்தே தீர வேண்டும். இவ்வாறு அவர் அந்த பதிவில் கூறியுள்ளார். ஆமாம், பல மணி நேரம் சுவாசிக்க காற்று, தாகத்திற்கு குடிநீர், பசிக்கு உணவு சிறிதளவும் இன்றியும் அதைவிட கொடுமையாக இயற்கை உபாதையை கூட கழிக்க முடியாமல் மனிதன் ஒரே இடத்தில் சிறைப்பிடிக்கப்பட்டிருப்பது எந்த வகை குற்றம்? அதற்கு யார் காரணம் என்ற கேள்வி எழுகிறதல்லவா? ஒவ்வொரு உயிரும் விபத்து, சதி, இயற்கை பேரிடர் போன்ற நெருக்கடியான எந்த சந்தர்ப்பத்திலும் மீட்க முடியாத உரிமையாகி விடுகிறது. அதனால்தான் தமிழக முதல்வர் தனது அறிக்கையில் கரூர் துயரம் குறித்து சென்னை உயர்நீதிமன்றம் கூறிய கருத்துக்கள், வழிகாட்டுதல்களை தமிழக அரசு மிக தீவிரமாக கருத்தில் கொண்டு செயலாற்றி வருகிறது என தெரிவித்துள்ளார். முதல்வர் தனது அறிக்கையில் கூறியிருப்பதாவது: கரூரில் நடந்த துயரத்தால் நாம் அனைவரும் நெஞ்சம் கலங்கி போயிருக்கிறோம். தம் அன்புக்குரியவரை இழந்து தவிக்கும் ஒவ்வொரு குடும்பத்தின் கண்ணீரையும் கண்டு தவிக்கிறேன். உயர் நீதிமன்ற உத்தரவில் அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு புலனாய்வு குழு தன் விசாரணையை துவங்கும். இதன் வாயிலாக முழு உண்மையை வெளிக்கொண்டு வருவோம் என்று மாநிலத்தின் முதல்வராக மக்களுக்கு உறுதியளிக்கிறேன். அனைத்து மட்டங்களிலும் பொறுப்பு உறுதி செய்யப்படும். பலவற்றிலும் இந்தியாவுக்கே முன்னோடியான தமிழகம் கூட்ட நெரிசல் விபத்துகளை தவிர்ப்பதிலும் தமிழ்நாட்டுக்கு வழிகாட்டும். மாநிலம் முழுவதும் துறைசார் வல்லுநர்கள், அரசியல் கட்சியினர், செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என அனைவரோடும் கலந்தாலோசித்து ஒரு முழுமையான நிலையான வழிகாட்டு நெறிமுறைகள் வடிவமைப்போம். தமிழகம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவும் பின்பற்றத்தக்க வகையில் இது அமையும். துடைக்க முடியாத இந்த துயர சம்பவத்தின் பின்னணியில் அரசியல் நோக்கோடு ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டாமல் ஒரு நீண்டகால தீர்வை நோக்கி பயணிப்போம். இந்த கூட்டு முயற்சியில் அனைவரது யோசனைகள் ஆலோசனைகளையும் வரவேற்கிறேன். ஒவ்வொரு உயிரும் விலை மதிப்பில்லாதது. நம் மக்களின் இன்னுயிரை காக்கும் இப்படி ஒரு பெருந்துயரம் தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் வேறு எங்கும் நிகழாமல் தடுக்கவும் ஒன்றிணைவோம். இவ்வாறு அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். கரூரில் நடிகர் விஜய் பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி உயிருக்கு போராடியவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்ற நாற்பது தனியார் ஆம்புலன்ஸ் மற்றும் ஐந்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் அதன் உரிமையாளர்களிடம் போலீசார் தீவிர விசாரணை நடத்தினர். அதைத் தொடர்ந்து அவர்களிடமிருந்து ஓட்டுநர் உரிமம், ஆம்புலன்ஸ் உரிமம், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட ஆவணங்களை போலீசார் பெற்றனர். இது போன்ற நெருக்கடியான சூழல் மட்டுமல்லாது அனைத்து பணி நேர சூழலிலும் உயிர்காக்கும் ஆம்புலன்ஸிற்கும் அதன் டிரைவர்களுக்கும் தனி பாதையும் தனி மரியாதையும் கொடுக்கப்பட வேண்டும். அதாவது அவர்களுக்கும் அந்த வாகனத்திற்கும் குறித்த நேரத்தில் நோயாளியை மீட்கவும் அவரை மருத்துவமனைக்கு விரைவாக அழைத்துச் செல்லவும் இயல்பான பாதுகாப்பு அவசியம் வேண்டும். அதற்காக ஆம்புலன்ஸுகள் பணத்திற்காக செயல்படுவதில்லை. விலை மதிப்பற்ற மேலான மனித உயிர்களுக்குத்தான் அவர்கள் முன்னுரிமை கொடுக்கின்றனர். ரசிகர்கள் கூட்டம் என்ற பெயரிலும் அரசியல் கட்சி என்ற பெயரிலும் அவர்களை தடுத்தாலோ தாக்கினாலோ சம்பந்தப்பட்ட பொறுப்பற்றவர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்யவும் சட்டம் கொண்டு வர வேண்டும். அப்போதுதான் போராடும் உயிர்கள் மீட்கப்படும். கூட்ட நெரிசல் அசம்பாவிதங்களை தவிர்க்க அரசு புதிய வழிகாட்டுதல்களை உருவாக்கும் போது நெடுஞ்சாலை மற்றும் சாலை சந்திப்புகளில் பிரச்சாரம் மற்றும் ரோடு ஷோ ஆகியவற்றை நடத்துவதை முற்றிலுமாக தடை செய்ய வேண்டும். அதனால் கொடி, விளம்பர பேனர்கள் ஆகியவை சாலைகளை ஆக்கிரமித்து போக்குவரத்துக்கு இடையூறாகவும் மேலும் விபத்துக்கு காரணமாகவும் ஆகிறது. பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி வழங்கினாலும் மக்கள் அமரும் வகையில் ஏற்பாடு செய்ய வேண்டும். மேலும் அவர்களுக்கான குடிநீர், தற்காலிக கழிப்பறை வசதிகள், முக்கியமாக அவசர சிகிச்சைக்கான மருத்துவ உதவிக்குரிய சென்டர், ஆம்புலன்ஸ் ஆகியவற்றை கூட்டத்தை நடத்துபவர்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும். குறிப்பாக குழந்தைகள், சிறுவர்கள், கர்ப்பிணிகள், முதியோரை எந்த வகையிலும் கூட்டத்திற்குள் அனுமதிக்கக்கூடாது. இது தவிர கூட்டத்தை ஏற்பாடு செய்பவர்கள் மற்றும் அந்தந்த பகுதி நிர்வாகிகளின் தகவல் தொடர்பு எண்களை அவசர சேவைக்காக அந்தந்த பகுதி போலீசாரிடம் ஒப்படைக்க வேண்டும். மேற்கண்ட அனைத்து ஏற்பாடுகளையும் கூட்டத்தை நடத்துபவர்கள் செய்ய வேண்டும் என புதிய வழிகாட்டுதல்களில் விதிகளை உருவாக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பு. நன்றி, வணக்கம்.